தெரியுமா?
என்ன?
அதோ பார்த்தீர்களா புன்னை மரம். அந்த புன்னை மரத்தில் காவலாக இருந்து அங்கேயே தொண்டாற்ற வேண்டும். சென்று வருகின்றேன்.
அப்படியாக.
போங்க. என்னம்மா?
வைகுந்த வாசனை சந்தித்தால், அந்த ஏழு மலையான சந்தித்தால் அவருடைய பாதத்தை வணங்கினால் என் கணவருக்கு உயிர் வந்துவிடும் என்று உரைத்தீர்கள்.
ஆமா உண்மைதான்.
பார்த்தேன், அவருடைய பாதத்தையும் வணங்கினேன். ஆனால் என் கணவருக்கு உயிர் வரவில்லையே.
ஆகையினால் நான் என்ன செய்ய முடியும்?
அண்ணன், நீங்கள் தான் உயிர் தர வேண்டும்.
என்னம்மா செய்ய முடியும்? நான் தான் உயிர் தரணுமா? இருந்தாலும் மற்றொரு யோசனை கூறுகின்றேன். இதுல உன்னுடைய கணவருக்கு உயிர் வந்தாலும் வரலாம். யார் தெரியுமா?
நிச்சயமா. யாரு?
முக்கள் படைத்த பரமன் கைலாய வாசன் உமா பரமேஸ்வரை சந்தித்தால் உன்னுடைய கணவனுக்கு உயிர் வந்தாலும் வரும்.
எனது
அவரை வணங்கி கொண்டீரு. நான் சென்று அழைத்துக் கொண்டு வருகின்றேன்.
அப்படியா?
ஆமா, சந்தித்தால் உயிர் வந்தாலும் வரும்.
பரமேஸ்வரனை சந்தித்தால் என் கணவருக்கு உயிர் வந்து விடுவான். நிச்சயமாக மாற்றமே கிடையாது.
நிச்சயமாக மாற்றமே கிடையாது. சென்று வருகின்றேன்.
ஆண்டவா பரமேஸ்வரா, தங்களை பார்ப்பதற்காக ஓட்டோட்டமா ஓடி வருகின்றேன். ஆண்டவா இறைவா, எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றேனடி, நான் வேறுபட்டு நின்றேனடி. அத்தான் எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றேனடி, நான் வேறுபட்டு நின்றேனடி. காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் என்ன? காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் என்ன? காலம் வர வேண்டாமத்தான், என்னை கோலம் வர வேண்டாமத்தான், கோலம் வர வேண்டாம். தேரோடும் வீதியிலே ஓடோடி வந்த என்னை, ஆ,
தேரோடும் வீதியிலே போராடி வந்த என்னை.
தேரோடும் வீதியிலே ஓடோடி வந்த என்னை நின்றோட விட்டாயத்தான், என்னை நிழலாட செய்தாயத்தான், நிழலாட செய்தாய்.
சரவே பிற சூடி கலைத்தவன், சகவே பிற சூடி கலைத்தவன், சக்கரிக்கை இடமாக பலித்தவன், சகவே பிற சூடி கலைத்தவன், சக்கரி இடமாக பலித்தவன், இடையில் புலி தோலை அணிந்தவன், இடையில் புலி தோலை அணிந்தவன், வென்றவன் முப்புறமில் விடைவாக நடிப்பவன் சிவமே.
சிவமே சிவமே.
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. ஆதியாய் அனாதியாய் ஜோதியாய் சுடர் ஒளியாய் பாமர மக்களுக்கு படியளக்கும் பரமபக்தனாக இந்த கைலங்கிரியிலே நந்தி காவல் செய்ய பார்வதி சமேதனாக வாழ்ந்து வருகிறேன். ஆம், என்ன இது? கைலாயத்திலே வீணைகானம் கேட்கிறது.
நமோ நாராயண நாராயண நாராயண. தாத்தா, என்னை வாழ்த்துங்கள் தாத்தா, வாழ்த்துங்கள் தாத்தா.
நாரதா, வாழ்க வாழ்க வாழ்க.
தாத்தா
வாரும் இப்படி.
தாத்தா,
சிறிது நேரம் முன்பதாக வந்தாய், இந்த தாத்தாவை சந்தித்தான், என் பாதத்திலே விழுந்தான், பாத தரிசனம் பெற்றார்.
உண்மைதான். ஆமா, உண்மைதான்
மீண்டும் எதற்காக வந்திருக்கிறார்?
தாத்தா.
உன் கலகத்தை என்னிடம் துவக்குவதற்காக வந்திருக்கிறார்.
கலகமா தாத்தா?
டேய் நாரதா,
நான் கலகம் செய்கின்றேனா? நல்லதைத்தான் உரைத்துக் கொண்டு வருகின்றேன்.
நாரதன் கலகம் நன்மையில் முடியும் என்று கூறுவார்கள். நன்மையில் முடிந்தால் நன்மை உனக்கு, தீமையில் முடிந்தது தீமை இந்த தேவர்களுக்கல்லவா?
அப்படியா? முடிந்தது. வேண்டாம் தாத்தா, என்னை சோதனை செய்ய வேண்டாம் தாத்தா, சொல்வதை கேளுங்க.
சோதிப்பதும் சோதனைக்குள்ளாக்குவதும் எல்லாம் எமக்கு தெரியும்.
ஆகட்டும் தாத்தா. இருந்தாலும் இந்த நாரதன் நான் பூலோகத்தை சுற்றி வந்தேன் தாத்தா. பூலோகத்திலே என்னை பார்த்து ஒரு பூலோகவாசி ஒரு கணக்கை கேட்டு விட்டார்.
<laughs> ஒரு வாசி உன் இடத்திலே கணக்கு கேட்டானா?
ஆமாம் தாத்தா.
என்ன கணக்கடா நாரதா?
என்ன கணக்கு தெரியுமா? பத்தே காலில் எட்டே கால் போனால் களத்துக்கு மேலே ரெண்டே கால்.
பத்தே காலில் எட்டே கால் போனால் களத்துக்கு மேல் ரெண்டே கால்.
அதற்கு கணக்கு எனக்கு விளக்கமே புரியவில்லை, விடையும் தெரியவில்லை.
இதற்கு இதற்கு விடை அது அல்லவே. ஆமா நாரதா, அதற்கு விடை நீ கூறினாயா?
தாத்தா, எனக்கு தெரிந்தால் தானே கூறுவேன், தெரியாமல் தான் உன்னிடத்திலே வந்திருக்கின்றேன்.
இந்த வாரும் நாரதா, அந்த பூலோக வாசி கேட்ட கேள்விக்கு எனக்கும் விளக்கம் புரியவில்லை.
தாத்தா, விளக்கம் புரியவில்லையா?
ஆகையால் கேட்டது யார்?
பூலோக வாசி.
அந்த பூலோக வாசியை நான் சந்திக்க வேண்டும்.
அப்படியா?
ஆ ஓம் நமச்சிவாய நம.
என்னோடு வாருங்கள் போகலாம்.
கண்ணோடு மலர்ந்த காதல் கையோடு கனிந்த நேசம் ஒன்னாக வளர வேண்டும் வாழ்விலே. கண்ணோடு மலர்ந்த காதல் கையோடு கனிந்த நேசம் எப்போது அந்த சொர்க்கம் தோன்றுமோ?
தாத்தா, வாருங்கள் தாத்தா, வாருங்கள் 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 வாருங்கள். உஷார் உஷார் உஷார்.
எங்கே இருக்கிறார் கூட?
என்னை வாழ்த்துங்கள்.
அடடடடா, என்ன அழகு! தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
ஆமாம் சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன?
பார்ப்பதற்கு அழகாக காட்சி அளிக்கிறார். கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது பூவும் பொட்டோடு என் பாதத்தை வந்து அடைபவளை தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினேன்.
அப்படியா? அப்படி என்றால் கணவரோடு சேர்ந்து வாழும் பெண்ணை பார்த்துதான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்த வேண்டும்.
அதில் என்ன மாற்று கருத்து இருக்கிறது?
அதான உண்மை.
அதான் உண்மை.
ஆனால் என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவர் தான் இதோ இறந்து கிடக்கின்றாரே. எதற்காக இந்த பதட்டம்?
உன் கணவன் இறந்து கிடக்கிறாரா?
ஆமா,
உன்னை பார்த்த தீர்க்க சுமங்கலி பவா என்று.
என்னை பார்த்துதான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்துவிட்டீர்கள்.
பெண்ணே, இந்த வாரும்.
என்ன?
நான் வாழ்த்தியது யாரும் கிடையாது அல்லவா?
யாரும் கிடையாது, நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கின்றோம்.
அதனால் நான் வாழ்த்தியது வாழ்த்தியதாக இருக்கட்டும். உன் வழியை பார்த்து நீ செல், என் வழியை பார்த்து நான் செல்கிறேன்.
சுவாமி, சற்று நில்லுங்கள். நீங்கள் யார்? தேவர்கள்.
வழி அளக்கக்கூடிய பரமன்.
உங்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாக கூடாது. இப்பொழுது என் கணவருக்கு உயிர் கொடுங்கள்.
பெண்ணே, இறந்த போன உன் கணவனுக்கு உயிரை கொடு என்று கேட்கிறார். இறந்தவருக்கெல்லாம் உயிர் கொடுத்து விட்டார். இந்த பூமியின் நிலைமை என்ன ஆவது? இந்த பூமி பாரம் தீர்ப்பது யார்? ஆகையால் இறந்த உன் கணவன் இறந்ததுதான். சென்று வருகிறேன்.
சுவாமி, சற்று இல்லைங்கள்.
ஐயோ,
அப்படி இல்லை என்றால் நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்தே வருவேன்.
ஏன் கூடவா?
ஆமா,
என்னடா வம்பா போச்சு. இடையிலே ஒருவள், என் சடையிலே ஒருவள், மூன்றாவதாக ஒருவளா? இவளை எங்கே வைப்பது? பெண்ணே, நான் கூறியது தவறு. நீ சென்று விடு, நான் சென்று வருகிறேன்.
விட முடியாது
நாரதா, வாடா வாத்தா வாடா.
தாத்தா, என்ன தாத்தா, அந்த பூலோகவாசியை பார்த்து விட்டீர்களா?
அட நாரதா வாடா.
பூலோகவாசியை பார்த்து விட்டீர்களா?
பூலோகவாசி என்று அழைத்து வந்தாய் என்னை. பாமர மக்களுக்கு படி அளக்கக்கூடிய இந்த பரமன் பூலோகத்திற்கு அழைத்து வந்தால் அந்த பெண் யார் என்று தெரிகிறதா?
தெரியவில்லையே, எனக்கு தெரியவில்லை யார் என்று.
உனக்கா தெரியாது? உன் நாடகத்தை என்னிடத்திலே துவக்குகிறாயா?
என்ன தாத்தா,
உனக்கு நானாடா கிடைத்தேன் விளையாடுவதற்காக?
என்ன
டேய் நாரதா, பூலோக வாசி கேள்வி கேட்டான் என்பதற்காக அழைத்து வந்தாய் என்னை பூலோகம்.
தாத்தா? உண்மைதான்.
அழகாக இந்த பெண் என் பாதத்திலே விழுந்தா.
விழுந்தார்,
தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினேன்.
வாழ்த்தினீர்கள், தவறுதான் கிடையாது.
வாழ்த்தியது தவறு கிடையாது. அவன் கணவன் இறந்து கிடக்கிறாளாம்.
இறந்து விட்டானா?
உனக்கு ஒன்னும் தெரியாது.
எனக்கு தெரியாது தாத்தா. அதனால அவன் என்ன கேட்கிறா?
கணவனின் உயிரை கேட்கிறாள். அது என்னால் எப்படி கொடுக்க முடியும்?
கொடுங்க தாத்தா, படியளக்கும் தாத்தா அல்லவா?
கருவில் இருக்கும் சிசுவுக்கும் கல்லில் இருக்கும் தேரைக்கும் படி அளக்கக்கூடிய பரமன் அப்படி இறந்து போன பத்மாவதியின் கணவனுக்கு உயிரை கொடுத்தார்.
ஆமா, கொடுத்தால்
இறந்தவர்களால் இந்த பூமியிலே தங்கிவிட்டார். இந்த பூமி பாரத்தின் நிலைமை என்னாவது?
தாங்காது
இறந்த கணவன் இறந்ததுதான். பெண்ணி, நீ சென்று வா, தயவு செய்து சென்று.
சுவாமி, என்னால் செல்ல முடியாது. இல்லை என்றால் உங்களை இருவரையும் விடப்போவது கிடையாது.
தாத்தா.
பின்தொடர்ந்தே வருவேன்.
சொல்வதை கேளுங்கள் தாத்தா, உயிரை கொடுத்து விடுங்கள் தாத்தா.
டேய் நாரதா, உன் உயிரை எடுத்தாவது அவனுக்கு உயிரை கொடுப்பேன்.
தாத்தா, இது உயிரையா தாத்தா? சொல்வதை கேள், உயிரை கொடுக்க முடியுமா முடியாதா?
என்னால் கொடுக்க முடியாதடா.
கொடுக்க முடியாது என்றால் உங்களுக்கு கையில
சுவாமி, உங்களுடைய சண்டையை பிறகு வைத்துக் கொள்ளுங்கள். என் கணவருக்கு உயிரை கொடுங்க.
நாராயணா கோவிந்தா, மும்மூர்த்திகளுக்கு ஏற்பட்ட சோதனையை பார்த்தாயா?
தாத்தா தாத்தா உயிரை கொடுத்தால் கொடுங்க, இல்லை என்றால் கைலாயத்திலே படியளக்கும் தொழிலே கிடையாது உங்களுக்கு.
நீ அழுகிறன்றியா?
நான் ஏலக்க போறேன், படியளக்கும் தொழிலே கிடையாது,
பாமர மக்களுக்கு படி அளப்பது கிடையாதா?
உண்மைதான். ஆகையினால் நீங்கள் அதோ பார்த்தீர்களா வில்வ மரம், அந்த வில்வ மரத்திற்கு காவலாக தொண்டு செய்ய வேண்டும்.
நானா தொண்டு செய்ய வேண்டும்?
ஆமா
பக்தர்கள் எனக்கு தொண்டு செய்வார்கள்.
ஆமா, நீ தொண்டு செய்ய வேண்டும்.
வில்வ பலத்துக்கு நான் பார்த்தாயா? வில்வ பலத்துக்கு தொண்டை.
ஏ தொண்டு செய்வா.
அம்மா, மும்மூர்த்திகளும் அழைத்து பார்த்தேன், உன்னுடைய கணவருக்கு உயிர் கொடுக்கவில்லை. என்னால் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆள விடுமா நான் வரேன்.
விட முடியாது.
விட முடியாதா?
கணவருக்கு உயிர் கொடுங்க, உங்களை பின்தொடர்ந்தே வருவேன்.
இல்லைன்னா பின்தொடர்ந்தே வருவேன்.
ஆமா,
ஆமா, நல்ல ஒரு யோசனையாக கூறுகின்றேன், இதை தவறாமல் செய்து முடித்து விடு.
நானே இந்த வார்த்தையை ஆரம்பத்துல இருந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். யோசனை கூறுறேன் யோசனை கூறுறேன் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
ஆமா,
மும்மூர்த்திகளை சந்தித்தேன், ஆனா என் கணவருக்கு உயிர் வரலையே.
இப்போ ஒரு நல்ல ஒரு யோசனை கூறுறேன்.
மறுபடியும்
அந்த யோசனையை நல்லபடியாக உரைத்து விட்டால் உன்னுடைய கணவன்
நல்லபடி நீங்கள் தான் உரைக்க வேண்டும், நான் எதற்காக உரைக்க வேண்டும்?
நான் கூறும்படி செய்துவிட்டால், அப்படி செய்துவிட்டால் உன்னுடைய கணவருக்கு கண்டிப்பாக உயிர் வரும்.
அப்படி சொல்லுங்க. சத்தியமாக எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
சத்தியமாக, மாற்றமே கிடையாது.
அப்படியாக
என்ன தெரியுமா? ஒரு பொருளை தொலைத்து விடுகின்றோம். அந்த பொருளை எங்கே தேடுகின்றோம்?
தொலைத்த இடத்தில் பொருளை தேடினால்தான் பொருள் கிடைக்கும்.
கிடைக்கும் அல்லவா?
ஆமா.
ஆனால் உடைய கணவனுடைய உயிரை எடுத்தவன் யார்?
யார்?
அந்த வைவசுத பட்டணத்தை ஆளக்கூடிய யமதர்மன்.
ஐயோ, யம தர்மராஜனா?
ஆமா, அந்த யமன்தானே உன்னுடைய கணவனுடைய உயிரை எடுத்தால், அவனை வணங்கினால் இறந்த உன்னுடைய கணவனுக்கு உயிர் பெறும்.
ஆமா.
கண்டிப்பாக
மும்மூர்த்தியை சந்தித்தே என் கணவருக்கு உயிர் வரவில்லை.
உயிர் வரவில்லை,
யம தர்மராஜனை கூறி வணங்கினால் நிச்சயமாக என் கணவருக்கு உயிர் வந்துவிடும்.
கண்டிப்பாக வரும். ஏனென்றால் அவன் தானே உன்னுடைய கணவனுடைய உயிரை பறித்தான்.
அப்படியா? அப்படியா சுவாமி, சென்று வாருங்கள்.
சென்று வருகின்றேன்.
அத்தான், இதோ வருகின்றேன். காத்தே பட்டாலே கரையாதோ கற்பூரோ, கரையுது மனசு உன்னாலே.
காத்தே பட்டாளே கரையாதோ கற்பூரம் கரையுது மனசே முன்னான்.
காத்தே பட்டாலே கரையாதோ கற்பூரோ, கரையுது மனசு உன்னாலே. அட சத்தியமா, அட சத்தியமா நான் இருப்பதுன்னாலே, உயிர் போனாலும் உன் பாசம் போகாதே. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும், இந்த நம்பிக்கைதான்.
சபாஷ்! சிவமணியின் உயிரை கவர்ந்து வந்து நீண்ட நாட்களாகிவிட்டது. ஆனால் அவன் உயிரை சொர்க்கத்தில் சேர்ப்பதா நரகத்தில் சேர்ப்பதா ஒன்றுமே புரியவில்லையே. ஆமாம், அந்த சித்திரகுப்தனை காணவில்லை.
நமோ நாராயண நாராயணம்.
நான் பேசிக் கொண்டு
யமதர்மராஜனே, இந்த நாரதரை வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்க வாழ்க என்றோட சிறப்போடு இருக்க வேண்டும். நீ வந்த காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது யமதர்மா.
என்ன தெரியுமா?
என்ன
பூலோகத்திலே ஒரு பெண்மணியானவள் உன்னை கோரி கடும் தவத்திலே இருக்கின்றார்.
பெண்மணியானவர் என்னை கோரி கடுத்தவத்தில் இருக்கிறான்.
உண்மைதான்.
எப்படி என்னை பார்த்தால் அனைவர் நடு நடுங்குவார்கள்.
எப்படி என்றால், ஆமா, உன்னை கோரி கடும் தவத்திலே இருக்கின்றார்.
என்னவென்று
என்னவென்று தெரியுமா? தொட்டுத்தாலி கட்டியவன் இறக்க வேண்டும், கள்ள புருஷன் உயிரோடு இருக்க வேண்டும் என்று உன்னையே கோரி கடுந்தவத்தில் இருக்கின்றார். இருக்கலாமா?
தாலி கட்டி கணவன் இருக்க வேண்டும்.
இப்படி இருக்கலாமா?
அப்படியா?
ஆமா, நான் காட்டுகின்றேன்.
அந்த பெண்மணி எங்க இருக்கிறாள்?
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு. ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு. நான் காத்திருப்பேன், ஆ, நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. நீ போனாலும் உன் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்மையெல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான்.
ஆ, வந்து விட்டேன். ஆமாம், என்ன ஆச்சரியமா இருக்கிறதே. இந்த பெண்ணானது தாய் பெண்ணே, என்ன ஆட்டமோ
செய்ய
என்ன ஆட்டமோ,
செய்ய
என்ன ஆட்டமா? என்னை கோரி தவம் இருக்கிறார். தாலி கட்டிய கணவன் சாக வேண்டும், கள்ள புருஷன்.
ஏய்,
இப்போதே சாபத்தை மாற்றி அமைக்கிறேன். கட்டிய கணவன் வாழ வேண்டும், கள்ள புருஷன் சாக வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
ஆமா சுவாமி, நான் என்ன தவறு செய்தேன்? எதற்காக என் மீது தங்களுக்கு இவ்வளவு கோபம்? நான் என்ன தவறு செய்தேன்?
தவறு செய்து விட்டாயே.
அதான் என்ன தவறு?
தவறு செய்யவில்லையே.
புரியவில்லையே நீங்கள் கூறும் வார்த்தை.
தாலி கட்டிய கணவன் சாக வேண்டும், கள்ள புருஷன் உயிரோடு வாழ வேண்டும் தவறு வந்தாய்.
ஆமா,
அதற்குத்தான் உனது சாபத்தை மாற்றி அமைத்து விட்டேன் நான்.
உங்களை கோரி நான் தவத்தில் அமர்ந்து கொண்டிருந்தேன்.
ஆமா,
என்னவென்று
என்ன புரியவில்லையா?
புரியவில்லையே.
கள்ள புருஷன் உயிரோடு இருக்க வேண்டும், தாலி கட்டியவன் சாக வேண்டும் இப்போது தானே தவறு இருந்தாய். ஆகையால் தான் வந்தேன்,
சாபத்தை மாற்றி அமைத்து விட்டேன்.
உங்களை கோரி தவம் இருந்தேன். என்னவென்று? கள்ள புருஷன் வாழ வேண்டும், தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவர் இருந்து போக வேண்டும் என்று தங்களை கோரி நான் தவத்தில் அமர்ந்து கொண்டிருந்தேன். சுவாமி, நீங்கள் கூறும் வார்த்தை முறையானதா?
என்ன?
என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவரே இதோ இருந்து கிடக்கிறாரு.
ஆ,
ஆமா, நான் எந்த கள்ள புருஷனை வச்சுக்கிறேன்? கள்ள புருஷன் வாழணும், கட்டிய கணவன் சாக வேண்டும் என்று
ஆகையால்
இப்போது என்ன செய்ய வேண்டும் சொல்?
உங்களை கூறி தவத்திருந்தேன். நீங்கள் கொடுத்த வரத்தை மாற்றி அமைக்க வேண்டும்.
எப்படி?
கள்ள புருஷன் சாக வேண்டும். என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவர் உயிரோடு வர வேண்டும்.
ஓ, உயிரோடு வர வேண்டுமா?
ஆமா ஆமா,
உயிரை கவருவது தான் எனது வழக்கம், உயிரை கொடுப்பது எனது வழக்கம் அல்ல.
நீங்கள் தான் சாபத்தை மாற்றி அமைக்க.
இதற்கு விளக்க வேண்டும் என்றால் அந்த மும்மூர்த்திகளே வந்தால் தான் இங்கே விளக்கம் பிறக்கும்.
ஓம் நமச்சிவாய.
வணங்குகிறேன் சுவாமி.
வைவசுத பட்டினத்தை ஆண்டு வரும் யமதர்மனே, எதற்காக வந்திருக்கிறார் இந்த பூலோகம்? எதற்காக வந்திருக்கிறார்?
எதுக்கு வந்திருக்கிறேன்? இதோ இந்த பெண்ணானவன் தாலியை கட்டி கணவன்.
இறந்திருக்கிறார். நாரதா, வாரும் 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 வாடா.
தாத்தா, என்ன தாத்தா, என்ன தாத்தா
மும்மூர்த்தி தேவர்களையும் வைவசுதை பட்டினத்தை ஆண்டு வரும் யமதர்ம ராஜனும் இந்த பூலோகத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்.
வந்திருக்கின்றேன்?
நீ நடத்திய நாடகம் இது. இந்த நாடகத்துக்கு யார் கதாநாயகன்?
யார் கதாநாயகன்?
நீதானா?
நான் தான் கதாநாயகன்.
இதற்கு விளக்கம் என்ன?
விளக்கம் என்ன?
என்னை அழைத்து வந்த காரணம் என்ன?
காரணம் என்ன தாத்தா? என்ன காரணம்? உயிரை கேட்கின்றால் உயிரை கொடுங்க.
டேய், நடந்த தவறு யாரிடத்திலே?
என்ன? யாரிடத்திலே? எனக்கு தெரியாது
நாரதா,
தாத்தா.
யமதர்மனே,
சுவாமி.
இறந்து போன கணவனின் உயிரை கேட்கிறார். அவன் கணவன் சிவமணி ஆயுள் காலம் முடிந்து விட்டதா?
ஆமா, உயிரை நான் எப்படி கொடுக்க முடியும்? உயிரை எடுப்பது தானே எனது வழக்கம். ஆனால் அவன் ஆயுள் இன்னும் முடியவில்லை, முடியவில்லை.
ஆயுள் காலம் முடியவில்லை.
முடியாத முன்பு
முடியாத முன்பே எதற்காக சிவமணியின் உயிரை கவர்ந்தா?
இந்த தவறு செய்தவன் சித்ராகுப்தன், நான் அல்ல.
எங்கே இருக்கிறான் அந்த பாவி?
இருக்கிறான் பார்.
நீ தவறு செய்திருந்தா அது மும்மூர்த்திகளை வந்து சார்ந்திருக்கும். உன் அருகாமையில் இருக்கக்கூடிய சித்ராகுப்தன் செய்த செயலால் பாவம். ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் அவன் உயிர் சிவமணியின் உயிரை பிடித்திருக்கிறான்.
உண்மைதான்,
ஆ, ஆயுள் காலம் முடியாத முன்னே சிவமணியை உயிரை கவர்ந்தது தவறுதான்.
தவறுதா?
அதனால் தேவர்கள் நாம் முன்னின்று நடத்தக்கூடியது. இப்பொழுதே அவனது உயிர் எங்கிருக்கிறது?
இதை பார்த்தாயா? ஒரு பெட்டியில் அடைத்து வைத்திருக்கிறேன்.
பஞ்சாச்சார பேழையிலே இருக்கின்றது.
நீங்கள் அனுமதி கொடுத்தால் இப்பொழுதே அழைக்கிறேன் நான்.
ஆ, மும்மூர்த்தி தேவர்களாக சேர்ந்து அந்த சிவமணியின் ஆயுள் காலம் கூட்டி இப்பொழுது உயிரை தருகிறேன். ஓம் நமச்சிவாய நமகே.
என்ன இது? என்னுடைய நாடா அல்லது தேவலோகமா என்று ஒன்றுமே புரியவில்லையே. மும்மூர்த்திகள் இருக்கின்றார்களே, என்னவென்று ஒன்றுமே தெரியும். ஆமாம், யார் இந்த பெண்? சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள் சுவாமி.
சிவமணி, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய நீ இந்த பூலோகத்தில் இந்த மும்மூர்த்திகள் வந்திருக்கிறோம். காரணம் என்னவென்று தெரியுமா?
புரியவில்லையே சுவாமி.
இதோ நிற்பது யார் என்று தெரியுமா?
யார் இந்த பெண்?
அதுதான் உன்னை தொட்டு தாலி கட்டிய மனைவி பத்மாவதி.
பத்மாவதியா?
ஆ,
எனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதா சுவாமி?
ஆயுள் காலம் முடியாத முன்னே சித்திரகுப்தன் சொல்லை கேட்டு யமதர்மன் உன் உயிரை கவர்ந்து விட்டான். ஆனால் அன்று உனக்கு மரண யோகம், அந்த யோகத்தை தாண்டிருந்தால் உனக்கு அழகாக திருமணம் நடந்திருக்கும். அதை தடுந்ததால் அந்த யமதர்மன் செய்த சூதால் இறந்தாய், மாற்றாந்தாய் கொடுமையில் இந்த பத்மாவதி உன்னை திருமணம் செய்து கொண்டாள். மும்மூர்த்திகளிடம் போராடி உனது உயிரை மீட்டு வந்திருக்கிறார். இந்த உலகத்திலே எத்தனையோ கற்பு கரசிகள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். கட்டிய கணவன் நொண்டி முடமாக இருந்தாலும் கூடையில் தூக்கி தொண்டு செய்தவள் நளாயினி. அவளும் காவியத்தில் ஒரு பெண்மணியாக வாழ்ந்திருக்கிறார். தன் கணவன் கள்வன் இல்லை என்பதற்காக கால் சிலம்புகளை ஒடித்து மதுரையே தீப்பொறி ஆக்கினாள் கண்ணகி. அவளே காவியத்தில் சிறந்தவளாக வாழ்ந்திருக்கிறார். என்னதான் துன்பம் வந்த போதிலும் தன் கற்பை காப்பதற்காக இந்த மும்மூர்த்திகளை மூன்று குழந்தைகளாக மாற்றியிருக்கிறார். சதி அனுசுயா காவியத்தில் சிறந்திருக்கிறார். ஆனால் இந்த பத்மாவதி இறந்து போன இந்த சிவமணிக்காக யமனிடமே போராடி மும்மூர்த்திகளிடம் போராடி உனது உயிரை மீட்டு வந்தாலே இந்த பத்மாவதி. இவள் அல்லவா மாங்கல்யம் காத்த மங்கை,
மங்கை.
மாங்கல்யம் காத்த மங்கை, மாங்கல்யம் மாலை. இறந்து போன உன் உடலுக்கு அன்று நடந்தது திருமணம். இந்த தெய்வங்கள் முன்பாக இந்த பத்மாவதிக்கும் இந்த சிவமணிக்கும் தெய்வங்கள் முன்னின்று நடத்தக்கூடியது என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
பத்மாவதி தெய்வீக திருமணம்.
வாழ்க வாழ்க.
பத்மாவதி தெய்வீக திருமணம். பத்மாவதி தெய்வீக திருமணம். ஆனால் பத்மாவதி,
ஆனால்
சுவாமி,
சிவமணி எல்லோருடைய வாழ்க்கையும் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்பட்டு இந்த பூமியிலே வாழ்வார்கள். அங்க ஆனால் உங்கள் இருவர் வாழ்க்கையும் இந்த பூமியிலே நிச்சயிக்கப்பட்டு சொர்க்கத்தில் எம் பாதத்தை வந்து அடைவாயாக. எப்படி உங்கள் இருவருக்கும் மும்மூர்த்திகளின் தரிசனம் கிடைத்து சொர்க்கத்தில் இடம் கிடைத்ததோ அதே போன்று இதே கிராமத்தில் பிறந்து வாழ்வாக வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று பேர குழந்தைகளை கண்ட முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா, அந்த முனுசாமி என்று சொல்லக்கூடியவருக்கு சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் என்று சொல்லும்படியான கலசத்தை கொண்டு வாருங்கள். கீழே வாழுங்க, கீழே வாழுங்க. பத்மாவதி, யாரும் இல்லாத அனாதை நீ. உனக்கும் இந்த சிவமணிக்கும் எப்படி சொர்க்கத்திலே இடம் கிடைத்ததோ அதே போன்று இந்த முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களுக்கும் சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் என்று சொல்லும்படியான சிவலோக பதவி அளிக்கின்றேன். ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய். நான் மறையா
ஆண்டவா பரமேஸ்வரா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
பத்மாவதி.
ஆகட்டும். அன்பார்ந்த நாடக கலாரசிகர்களே, இதுவரையிலும் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கசம் கலைதேவி நாடக மன்றம் ஸ்ரீ கலைதேவி காசிநாதன் ஐயா குழுவினரால் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்திய நாடகம் பத்மாவதி தெய்வீக திருமணம் அல்லது மாங்கல்யம் காத்த மங்கை என்ற ஒரு கற்பன காவிய புராணம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது. எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த காலம் சென்ற முனுசாமி ஐயா குடும்பத்தார் அவர்களுக்கும் பிள்ளைகள், பேர குழந்தைகள், சொந்தங்கள், பந்தங்கள், இந்த மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த ஏழுமலை அண்ணன் அவர்களுக்கும், சூர்யா என்று சொல்லக்கூடிய அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், விடியும் வரை இந்த கொட்டும் பணியிலும் எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கும் உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் விடியும் வரை எங்கள் நடத்தக்கூடிய நாடகங்களை உங்கள் கண்ணுக்கு முன்பாக கொண்டு வரக்கூடிய ஊடகத்திலே அன்பு உள்ளம் கொண்ட யூடியூப் சேனல் விடிவெள்ளி ஐயா, விடிவெள்ளி சேனல் யூடியூப் சேனல் திரும்பி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் திரும்பிப்பார் யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்க கொண்ட எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை நல்ல சிறப்பாக ஒளிபரப்பாக செய்யக்கூடிய அன்பு உள்ளம் கொண்ட யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். அது மட்டும் இல்லாமல் விடியும் வரை எங்கெல்லாம் நாடகம் நடக்கிறதோ அங்கெல்லாம் ரஜினி முருகன் டீ ஸ்டால், சிறப்பான நடமாடும் tea stall Rajini Murugan tea stall நாடக மன்றத்தின் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய ரஜினி முருகன் டீ ஸ்டால் சிறப்பாக வழங்கக்கூடிய அன்னார் அவர்களுக்கும் இந்த விழா குழுவினர் அனைவருக்கும் உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், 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 நன்றி. ரகுப ரகுப
ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம் ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம் ஹரே ராம ராம ராம் ஜெய ராம ராம ராம் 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 ராம். ராதா ரமண கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா, ஆண்டா திருவடிகள்.
கோவிந்தா கோவிந்தா, ஆழ்வார் ஆழ்வார் பாதங்களே சரணோ சரண.